இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் தென்னந்தோப்புங்க. இந்த ப்ராப்பர்ட்டி Pollachi யிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சமத்தூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. Pollachi டு வால்பாறை ரோட்டில் சமத்தூர்லேருந்து லெஃப்ட் எடுத்தோம்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாங்க. சமத்தூர்லேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்லா தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்புக்கு ரெண்டு சைடுமே தார் ரோடு வருங்க. தார் ரோடு ஃபேஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி வரைக்கும் தார் ரோடு ஃபேஸ் இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு கிணறு இருக்குங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. மரங்கள் ஒரு பதினஞ்சு வருஷம் வரைக்கும் பழைய மரங்களாக இருக்குங்க. ஸோ காப்பு நல்லா காப்பு கொடுத்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா eighty lakhs per acre சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Pollachi சரௌண்டிங்கில் தென்னந்தோப்பு தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. உங்ககிட்ட ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங் Airaa Real estate.